ஃப்ரெண்ட்ஸ், தமிழகமே எதிர்பார்த்த ஒரு வேலைவாய்ப்பு தான். கிராம வங்கியில் வந்து ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து பதிமூணாயிரத்தி இரநூத்தி பதினேழு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து வேகன்சி வந்து இருக்குது. கல்வி தகுதின்னு பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸர் லெவல், அலுவலக உதவியாளர் இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறாயிரம் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு Institute of Banking Personnel Selection உங்களுக்கு ஐபிபிஎஸ்லேருந்து பாருங்கள். ஸோ ரீஜனல் ரூரல் பேங்க்கில் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து இருக்க போது. தமிழ்நாடு கிராம வங்கியில் தான் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா officer scale one, scale two, scale three கேட்டகரிலையும் office assistant கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அந்த ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் கேட்டகரியும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டேட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஹால் டிக்கெட் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது, கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறதெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அது ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் இருக்கும். அதுக்கான பேட்டர்னுமே இங்கே வந்து உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. இந்த டேட் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் ஸோ நான் ரீஜனல் ரூரல் பேங்க் சொன்ன பற்றில அதில் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு கிராம பேங்க்குன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சேலம்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து புதுச்சேரிக்கு வந்து புதுவை பாரதியார் கிராம பேங்குன்னு இருக்குது. ஸோ அதுக்குமே வந்து தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வேகன்சி வந்து பதிமூணாயிரத்தி இரநூறுக்கு மேலே வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வேகன்சி இருக்குது. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். குரூப் பி கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுற ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடிக்கெலாம் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு குரூப் ஏ கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து பாருங்கள் பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே ஸ்கேல் டூ கேட்டகரியாக இருந்தால் இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தி ரெண்டு, ஸோ ஸ்கேல் த்ரீனா வந்து இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பேச்சுலர் டிகிரி தான். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் நாலேஜுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும், ஒர்க்கிங் நாலேஜ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டகரி. இதுக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த ஒரு சில டிகிரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது agriculture, horticulture, forestry, animal husbandry, veterinary science, agriculture engineering இந்த மாதிரி வந்து சம் ரிலேட்டடான கொடுத்துருக்காங்க. பற்றில இதை வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது, டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான்.
ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன்றுக்கும் ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். அதே ஆஃபீஸர் ஸ்கேல் டூக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கேல் டூலேயே இன்னொரு கேட்டகரி ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்குலாம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இதில் இருக்கிற இந்த மீதி இருக்கிற அந்த சீனியர் மேனேஜர் இதுக்கெலாம் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த ரெண்டு கேட்டகரிக்கு மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ்க்கான ஜாப் அது. அதேமாதிரி லோக்கல் லாங்குவேஜுமே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபீஸை பொறுத்த வரைக்கும் officer scale one, scale two, scale scale த்ரீக்கெலாம் எட்நூற்றம்பது ரூபா ஃபீஸ் இருக்கும். இதில் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வந்து இதில் ஃபீஸ் வந்து வரும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி இன்னொரு கேட்டகரிக்குமே சேம் அதே தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஃபீஸு. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கான பேட்டர்ன் வந்து எப்படி இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒனுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்லேயே மெயின் எக்ஸாம் வந்து எப்படி இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆஃபீஸர் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீக்கெலாம் வந்து பார்த்தோன்னா தனியாக வந்து இருக்குது. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு மீடியம் ஆஃப் எக்ஸாம் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா தமிழ்லேயே நீங்கள் வந்து தேர்வு வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுற எல்லாத்துக்குமே தமிழ்லேயே வந்து மீடியம் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், ஆஃபீஸர் ஸ்கேல் டூக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸர் ஸ்கேல் த்ரீக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த மாதிரி மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் இந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து அந்த ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அது வேணுங்கும் போது நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது கொடுக்குற மாதிரி இருக்கும். அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாமுக்கான ட்ரைனிங்குமே வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், போஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்டர்வியூக்கான போஸ்ட் வந்து scale one, scale two, six, scale த்ரீக்கெலாம் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும் வந்து இன்டர்வியூ கிடையாது, ஒரே ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் எக்ஸாம் ப்ளஸ் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். அதையுமே இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து இதில் செக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஒன் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கீழேயே வந்து இருக்குது. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், how to அப்ளைல வந்து நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணும், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ வேகன்சி நான் சொன்ன பற்றில பதிமூணாயிரத்தி இரநூறுக்கு மேலே வந்து வேகன்சி. அது வந்து பாருங்கள் ஒரு ஒரு ஸ்டேட் வைஸாக வந்து உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறேன்னா தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னா ஸோ நானூற்றி அறுபத்தெட்டு வேகன்சி வந்து பாருங்கள் தமிழ்நாடு கிராம பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி புதுச்சேரி பேங்க்குமே வந்து ஏழு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வரைய வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு வந்து இரநூறு வேகன்சி வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அதே மாதிரி வந்து ஸ்கேல் டூக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, ஸ்கேல் த்ரீக்கு தனியாக வேகன்சி வந்து இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.